வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ மேற்பட்டவர்கள் உடல் பருமன் குறைய, அதாவது ஆண் பெண் இருபாலரும் செய்யக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இதுல நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்யக்கூடியது உடலை தளர் வைக்கக்கூடிய ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்யலாம். இந்த தளர் வைக்கக்கூடிய பயிற்சி எதற்காக செய்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது, உங்களுக்கு மற்ற ஆசனம் செய்யும் பொழுது ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் தளர்வாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம இதுல பார்க்கலாம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா டைரக்டா நம்ம ஆசனம் செல்வதற்கு முன்பாக ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு செய்வதனால உங்களுக்கு பிடிப்புகள் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். அதனால அதனால எந்த ஆசனம் நீங்க செய்தாலும் ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ், அதற்கு உண்டான எக்ஸசைஸ் செஞ்சுட்டு நம்ம அந்த ஆசனம் செய்வது என்பது மிக பயனுள்ளதாக இருக்கும். இப்ப நம்ம பயிற்சிக்கு போகலாம். இந்த பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை செய்தால் போதுமான ஒன்று. இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இப்ப நம்ம ஹெட் ரொட்டேஷன் செய்யறோம். இந்த மூமெண்ட் செய்தால் போதும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யுங்க போதும். அதாவது இப்படி செய்யும் பொழுது இங்கே இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது கரைகின்றது. ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இப்போ மேல் ஸ்தானம் மேலே போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. அப்போ இங்க இருக்கிற தைராய்டு கிளாண்டுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இங்க இருக்கிற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. இதுல எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு எண்ணிக்கை செய்தால் போதுமான ஒன்று, நம்மன ஒன்று. இதுல நம்ம செய்யும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது பாத்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயத்துக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். கைகள் இப்படி வைக்கிறோம். இதே ட்விஸ்டிங் மூமெண்ட். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம்.
இதுல நம்ம செய்யும் பொழுது இந்த பக்கவாட்டுல சேருகின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யப்படுகிறது. உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்காது. அதே போல நம்மளுடைய கிட்னியும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஹேண்ட் ரொட்டேஷன் பார்க்குறோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இது வந்து உங்களுடைய பந்து கிண்ண மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு பயிற்சி. ஒரு பக்கம் செய்யும் பொழுது இன்னொரு பக்கமும் கண்டிப்பா செய்யணும். இப்ப இரண்டு கைகளும் சேர்த்து ரொட்டேஷன் வரும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய தோள்பட்டையிலிருந்து உங்களுடைய மணிக்கட்டு பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் உங்களுடைய விரல்கள். இப்போ நீல் ரொட்டேஷன் செய்யறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை. காலை இது போல வைக்கிறோம். வச்சுட்டு கைகளை பின்புறமா கொண்டு போறோம். கொண்டு போகும்போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஃபார்வர்ட் பெண்டிங், பேக்வர்ட் பெண்டிங் தான் செய்யறோம். உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு செய்யலாம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். இப்போ லெக் இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கை இங்க கொண்டு வரோம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இப்போ இதே நிலையில இருந்துட்டு இதுல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். இப்ப அமர்ந்து கொண்டு கால்களுக்கு ஒரு பயிற்சி தரும். இது பாத்தீங்கன்னா உங்களுடைய விரல் பகுதியிலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கலாம். இல்ல இது போல செய்யலாம். இது போல செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. அதே போல ஒரு ஓய்வு கிடைக்கும், பிடிப்புகள் இருக்காது. அதே போல உங்களுடைய கைகள் இதுல வந்து அக்குபிரஷர்ல நம்மளுடைய புள்ளிகள் வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல உங்களுடைய கணுக்கால் பகுதிக்கு ரொம்ப நல்லது. இந்த பகுதியை நம்ம அழுத்தும் பொழுது பாதத்துல உங்களுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் நன்றாக செயல்படுகிறது. இது அக்குபிரஷர்ல அழுத்தும் பொழுது எல்லா உறுப்பும் ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இதுவும் அக்குபிரஷர்ல ஒரு பயிற்சி தான். இப்போ நம்மளுடைய கால்களை இப்படி கொண்டு வந்துட்டு ஒரு ஓய்வு கொடுக்குறோம். இது பேர் திட்டி ஆசனம். இதுல செய்யும் பொழுது உங்களுக்கு இடுப்பு ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய கால் பகுதி, அதாவது விரல் காலை வச்சு நன்றாக ஓய்வு தரக்கூடிய ஒரு பயிற்சியை பார்க்கலாம். இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களுடைய பிசிஓடி பிரச்சனையும் சரி, பிசிஓடி பிரச்சனையா இருந்தாலும் சரி, கருப்பைய ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. இப்போ கால்களை இப்படி கொண்டு வரோம். இப்ப கால்களை இப்படி கொண்டு வரோம். இப்போ ஒரு வார்ம் அப் செய்யறோம், ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்க முடிகிறதோ பிடிக்கலாம், தவறு இல்லை. என்னால இந்த அளவுக்கு பிடிக்க முடிஞ்சா பிடிக்கலாம், அப்படி இல்ல எனக்கு இந்த இடத்துல தான் பிடிக்க முடியுதுன்னா தவறு இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஆசனம் வரும். பார்வையில டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காற்று வெளியில போகும். இங்க மூச்சு காற்று இழுக்கப்படுகிறது. அதே நிலையில அந்த ஆசனத்துக்கு செல்லும் பொழுது அதே நிலையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சாதாரண மூச்சு.
இப்போ இந்த பக்கம் செஞ்சதுனால நம்ம இந்த காலுக்கு ஒர்க் அவுட் பண்ணோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை வார்ம் அப் செய்யறோம். இப்போ ஆசனத்துக்கு வரோம். இந்த ஆசனத்துடைய பேர் ஜானு சிரசாசனம். அதாவது நம்முடைய தலைப்பகுதி, நம்முடைய நெத்தி பகுதி நம்முடைய கால் மூட்டை தொடுகின்ற ஒரு நிலை. இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே போல யூட்ரஸ்க்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. இதுல உங்களுடைய முதுகு பகுதி ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம இதுல பார்க்கலாம். இது கண்டிப்பா வந்து உடல் பருமன் நன்றாவே குறையும். இதுல உடல் பருமன் வந்து ஒரு விரைவா குறையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம இதுல பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். அதே போல கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒரு நிலை, மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்தில், இப்ப எனக்கு இடுப்பு வலி இருக்கு, முதுகு வலி இருக்குன்னா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். அப்போ அதுக்கு மாறாக வேற பயிற்சிகள் நம்ம செய்யலாம் தாராளமா, தவறு என்பது இல்லை. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். அதே போல இது கிட்னிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கிட்னில ஸ்டோன் இருந்தாலும் உடையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஆண்களுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். விந்தணுவை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனம். இதுல தாராளமா நீங்க இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு ஐம்பது ஐம்பது எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இருபத்தஞ்சுல இருந்து டே பை டே போக போக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இரண்டு சுற்றுகளாக செய்யலாம். இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கையா இரண்டு சுற்றுகள் என்பது தாராளமா செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம செய்யலாம். இதுல சக்கரை வியாதிக்கும் ரொம்ப நல்லது. உடல் பருமன் குறைகின்ற ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம இன்னொரு ஆசனம் என்பது நம்ம பார்க்கலாம். கைகள் இப்படி கொண்டு வந்துடும். கொண்டு வந்துட்டு கை இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம்.
இப்போ ஆசனம் செய்யறோம். இங்க வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலை போதும். உங்களுடைய கால்கள் இரண்டும் ஒன்றாக இணையலாம். கை பகுதி இப்படி இருக்கும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறையும். இந்த சைட்லயும் நல்லா குறையும்னு பார்க்கலாம். அதே போல இதுல உங்களுக்கு ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, உடல் பருமன் நன்றாக குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, முதுகுவலிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். L four L five strengthen பண்ணக்கூடிய ஒரு ஆசனம் பார்க்கலாம். ரொம்ப ரைஸ் பண்ண வேண்டாம், இந்த நிலை போதுமான ஒன்று. அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்ப நம்ம செஞ்சது பாத்தீங்கன்னா புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படையெடுக்கின்ற ஒரு நிலை இருப்பதனால இதுக்கு புஜங்காசனம் சொல்லலாம். இது செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுடைய புஜத்துக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, உங்களுடைய நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. தைராய்டு கிளாண்டை வந்து தைராய்டு கிளாண்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். ஆஸ்மாக்கு, வீசிக்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா நம்ம பின்புறமாக செல்லும் பொழுது இந்த பகுதி விரிவடைகிறது, பின்புறம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்ப இந்த பகுதி விரிவடையும் பொழுது ஆஸ்மாக்கு நல்லதுன்னு சொல்லலாம், வீசிக்கு நல்லது, சைனஸ்க்கு நல்லது, உங்களுடைய இருதயத்துக்கு ரத்த ஓட்டம் என்பது சீராக செல்கிறதுன்னு பார்க்கலாம். அதே போல உங்களுடைய முதுகுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் நன்றாக குறையும் அதுல. அதே போல சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது. கருப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதவிலக்கு தினங்களில் ஏற்படக்கூடிய அந்த வயிறு வலியை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். இது போல செய்யும் பொழுது அந்த டைம்ல வந்து அந்த பெயின் வராது. அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உப்பசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிகள். இதுல ரெகுலரா செய்யும் போது அந்த மாதவிலக்கு என்பது சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம் பார்க்கலாம். நீங்க இந்த ஆசனமும் பார்க்கலாம், இப்போ இதற்கு முன்பு செய்த ஒரு ஆசனத்தையும் பார்க்கலாம். அதுக்கு இதை மாற்று ஆசனமும் பார்க்கலாம். அதுல வந்து நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணோம். ஜான சிரசாசனத்துல வந்து நம்ம ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணோம். இதுல வந்து பின்புறமா வளையக்கூடிய ஒரு நிலை. அதுக்கு அப்ப பார்க்கும் பொழுது இதுக்கு இது மாற்று ஆசனமும் நம்ம அதுல பார்க்கலாம். எனக்கு அந்த ஆசனம் செய்ய முடியலன்னா தாராளமா இந்த ஆசனம் நீங்க செய்யலாம். ஒரு வார்ம் அப் வந்து ஒரு பத்து எண்ணிக்கை செய்து விட்டு இந்த ஆசனம் என்பது தாராளமா செய்யலாம். இந்த ரெண்டு ஆசனமும் கண்டினியூவா செய்யுங்க, தவறு இல்லை. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இந்த ரெகுலரா செய்யும் பொழுது இதுலயே உங்களுக்கு மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது டிசீஸ் கிட்ட கண்டிப்பா சரியாகும். அதே போல நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய, அதாவது அனைத்து ராஜ உறுப்புகளும் சொல்லலாம் இதுல கண்டிப்பா. இதுல வந்து அனைத்து உறுப்புகளும் ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சிகளாக பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தா, ஆணும் சரி பெண்ணும் சரி, ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. நன்றி, வணக்கம்.